பாக்கியலட்சுமி ப்ரெடிஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாக்கியா வந்து பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வர மாதிரி இருக்கிறாங்க. அங்கே வச்சு நிதிஷை வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. பாக்கியா அப்போ வந்து நிதிஷ் நிதிஷ்னு சொல்லிக்கிட்டு அவங்க கூப்பிட்டுட்டே வரவும் நிதிஷ் வந்து பாக்கியாவை பார்த்ததுமே ரொம்பவே அவமானத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க, எதுக்காகங்க அவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ போலீஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணினாரு, அதனால தான் நாங்கள் கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாக்கியா அப்படியே பயங்கரமாக அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது நிதிஷ் இந்த மாதிரிக்கு பழக்கம்லாம் அவருக்கு உண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை பார்த்தோம்னா அவங்களுக்கு பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கோபிக்கு ஃபோன் பண்ணி அவங்க நிதிஷை பற்றி இப்படி சொல்லவும் அவங்க வந்து பார்த்தோம்னா கோபியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாக்கியா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இப்போ தான் நான் பார்த்தேன், இப்படி கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்போ நான் வந்து ஸ்டேஷனுக்கு போகிறேன், நீங்களும் அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கோபி ஐயோ பாக்கியாவுக்கு எந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தோம்னா அவங்க சுதாகருக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சுதாகரோட ஒய்ஃப் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க என்னாச்சு, எதுக்காக இப்படி பதட்டம் அடைகிறீங்க அப்படிங்கவும், உன் பையன் பண்ணின வேலை என்னன்னு தெரியுமா, உன் பையனை இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுதாகரோட ஒய்ஃப் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சுதாகர் சொல்றாங்க, இங்க பாரு அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இந்த விஷயம் வந்து இனியாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், ஆமா உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கும்போது வேற யாரும் இல்லை, நம்ம சம்மந்தி தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கிறாரு, நான் என்னன்னு சொல்லி உடனே பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இனியா வீட்டுக்கு வரவும் அப்போ இனியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது மாமா எதுக்காக வந்து அர்ஜென்ட்டா எங்கேயோ போற மாதிரிக்கு தெரியுது, ஏதாவது பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அப்போ இனியா வந்து பார்த்தோம்னா அவங்க நிதிஷோட அம்மாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆண்டி என்ன ஆச்சுது, அங்கிள் இப்படி அவசரமா போயிட்டு இருக்கிறாங்களே, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும் போது, பிரச்சனையே ஒன்னால தாண்டி, நீ எப்ப அந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அப்ப இருந்து பிரச்சனை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட எதுவும் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட போறாங்க. அப்ப இனியாவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நம்ம என்னது இப்ப தப்பா கேட்டுட்டோம்னு சொல்லிக்கிட்டு ஆன்ட்டி இப்படி நம்ம மேல தப்பா பேசிட்டு போறாங்க, நம்ம என்னதான் பண்ணணுமோ தெரியல, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டதுதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இனியா நினைக்கவும் இங்க பார்த்தோம்னா பாக்கியா வந்து நேரா ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்போ கோபியை அங்க வந்துடவும் அப்போ கோபி வந்து பாக்கியா பார்த்ததுமே என்ன பாக்கியா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது, பாருங்க இங்க இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கோபி கிட்ட சொல்லும் போது ரெண்டு பேருமே வந்து அப்படியே பதட்டத்தோட ஸ்டேஷனுக்குள்ள போறாங்க. அப்ப அந்த அதிகாரிகிட்ட வந்து கோபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என் மாப்பிள்ளை என்ன பண்ணாரு, எதுக்காக இந்த மாதிரிக்கு நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, யாரு உங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப நிதிஷை தான் அவங்க கை காட்டுறாங்க. இது உங்க மாப்பிள்ளையா, அவன் பண்ண காரியம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்கிறான், இப்படி தப்பு பண்ணவனை நாங்கள் கையங்காலமாக பிடிச்சிருக்கிறோம், அவன் என்ன கொஞ்சமா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து கோபியை பார்த்து அங்கே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பழக்கம் அவருக்கு இருக்குதா, என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி பார்த்தோம்னா சுதாகர் அங்கே வந்துருந்தாங்க. சுதாகர் வந்ததுமே கோபி வந்து என்ன சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ சுதாகர் சொல்றாங்க, கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க அப்படிங்கவும் பாக்கியா வந்து சுதாகரை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சுதாகர் வந்து அவங்க அதிகாரிகிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்போ என்னுடைய லாயர் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், லாயர் வந்ததுமே அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணப்பட்டவங்கள விடவே கூடாது. ஆனாலும் நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ஒரு பெரிய மனுஷனாக இருந்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணாக்கி கண்டிப்பாக இவருக்கு வந்து ஜாமீன் கூட கிடைக்காத அளவுக்கு நாங்கள் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மிரட்டி அவங்க விடுறாங்க. அப்போ வந்து நிதிஷை வந்து சுதாகர் அழைச்சிட்டு வருவோம். அப்போ பாக்கியா வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சுதாகரும் நிதிஷும் நிற்கவும் அப்போ பாக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா இதெல்லாம் என்ன பழக்கம், அப்போ உங்க பையனுக்கு இந்த மாதிரி பழக்கம் ரொம்ப நாளா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சுதாகர் சொல்றாங்க, இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சம்மந்தி, ஏதோ பசங்களோட சேர்ந்து இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இது வந்து இப்போ தப்பு பண்ண மாதிரிக்கு தெரியல, ரொம்ப நாளாவே இவருக்கு இந்த பழக்கம் இருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன நிதிஷ் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே நிதிஷ் சொல்றாங்க, என்ன என்ன பேச சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என் பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் கேள்வி கேட்க தான் செய்வேன், உங்களுக்கு இந்த பழக்கம் ரொம்ப நாளாவே இருக்குது அப்படிங்கவும் அப்போ நிதிஷ் சொல்றாங்க, இந்த பழக்கம் வர்றதுக்கு காரணமே உங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்லவும், உங்க பொண்ணு ஆகாசம் செய்யற வேலையை பார்த்துட்டு தான் நான் அந்த பழக்கத்துக்கே அடிமையாயிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே பாக்கியா வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பொண்ணை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், அதாவது அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ண மாதிரிக்கு நீங்க ஏதாவது பார்த்துருக்கிறீங்களா, இல்ல தப்பா எங்கேயாவது ஊர் சுத்துனாங்களா, இல்ல தப்பா ஏதாவது நடந்துக்கிட்டாங்களா, இல்ல ஏதாவது ஒன்றை சொல்ல முடியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது நிதிஷ் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனா உங்களை மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிச்சு ஒரு கொடுத்தாரு, என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லவும் இப்போ சுதாகர் சொல்றாங்க, இங்க பாருங்க சம்மந்தி, இங்க வச்சு நீங்க வந்து எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க, அது மட்டும் இல்லாம என் பையன் வந்து இதுக்கெல்லாம் அடிமையெல்லாம் ஒன்று கிடையாது, ஏதோ பசங்களோட சேர்ந்து இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சுதாகர் சொல்லவும் அப்போ வந்து உடனே சுதாகர் வந்து பார்த்தோம்னா கோபிட்ட சொல்றாங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாக்கியாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சுதாகரும் நிதிஷும் கார்ல ஏறி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியாவோட முழு கோபமும் வந்து கோபி பக்கம் திரும்புது. நீங்க வந்து என்ன மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது அப்போ கோபி சொல்றாங்க, இங்க பாரு பாக்கியா, எனக்கும் தெரியாது, ஏதோ ஒரே பையனா இருக்கிறானா நல்ல சம்மந்தம்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன், ஆனா இப்படிலாம் ஒரு பழக்கம் மாப்பிள்ளைக்கு இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சோகத்தோட பாக்கியா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஈஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் இதை கேட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது?